வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம். நல்லவரா கெட்டவரா?
யோ, யாரை பார்த்தா நல்லவரா கெட்டவரா கேக்குற?
சார், நல்லவரா கெட்டவரா என்ன பார்த்து கேளுங்க சார்.
சரி சரி, நீ நல்லவரா கெட்டவரா?
ஆ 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
ஓ, என்னயாச்சு?
ஆ.
ஓ, என்னயாச்சு?
சார், என்னை நடிக்க விடுங்க சார்.
நடிக்கிறியா?
ஆமா சார்.
சூப்பர்யா, சூப்பர்.
வணக்கம் சார்.
என்ன
சார், எனக்கு ஒரு சின்ன யோசனை சொல்லட்டுமா?
என்ன யோசனை சொல்லு.
நம்ம படத்துக்கு மானங்கட்டன் டைட்டில் வச்ச படம் சூப்பரா ஓடும் சார்.
என்னது மானம் கட்டவனா?
மானங்கட்டவன். ஆமா சார்.
படத்துக்கு நீ ப்ரொடியூசரா நான் ப்ரொடியூசராயா?
சார், நீ தான் சார் ப்ரொடியூசரு.
வந்தம்மா வேலையை பார்த்தம்மான்னு போகணும். அதை விட்டுட்டு ஆக்ஷன் கட்டலாம் சொல்லக்கூடாது.